ஹாய், வணக்கம். Santhi entertainment சேனலுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி மாதம் பிறந்துடுச்சு. எல்லாம் வாசலில் கோலம் போடுறீங்களா? விளக்கேத்தி வைக்கிறீங்களா? கோயிலுக்கு போகிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேங்க. அப்புறம் இன்றைக்கி என்ன தலைப்புன்னா நாடகம். எல்லாரும் நாடகம் சீரியல்லாம் ஒரு 6 மணி ஆனால் உட்காந்துடுறோம் நியூஸ் முடிஞ்சதும் பார்க்க. அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் விஜய் டிவி பிடிக்குது, ஒவ்வொருத்தருக்கும் சன் டிவி பிடிக்குது. மாற்றி மாற்றி பார்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த நாடகம் எடுக்கிறாங்களே, ஏதாவது ஒரு நாடகத்துலையாவது வில்லத்தனம் இல்லாமல் இருக்குங்களா? யாராவது ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு, யாராவது ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்கிறாங்க, அதில் வில்லத்தனம் இருக்குது. ரெண்டாவது பணத்தை பற்றியே பேசுகிறாங்க. குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கணும், அவங்க வீட்டுக்காரர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொத்து பத்து இல்லை, இப்படிங்கிற தலைப்பில் அப்படி இப்படின்னு கொண்டு வந்து நாடகமே பார்க்குற மாதிரியே இல்லைங்க. ஒரு 2007லேயோ 8லேயோ மெட்டி ஒலி நாடகம் போட்டாங்க பாருங்கள். அவர் டைரக்டர் நல்லா இருந்ததுங்க அந்த நாடகம். மெட்டி ஒலி இப்போ நினச்சாலும் அந்த அவருடைய கதை, அந்த ராஜாங்கிற கேரக்டரு ரொம்ப சூப்பராக, அதாவது மாமியார் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி மாமியார் கேரக்டரு சூப்பராக இருந்தது. 4 பொண்ணுங்க, சிதம்பரம், எல்லாருடைய பேரும் மனசில் கப்பு கப்புன்னு அப்படியே நிற்கிதுங்க. அந்த மாதிரி சீரியல் இப்போதைக்கு யாருமே, அவரே எடுக்கிறாரு நிறைய நாடகம் டைரக்டரே திருமுருகன். ஆனால் அந்த ஒரு நாடகம் மட்டும் சூப்பராக இருந்ததுங்க மெட்டி ஒலி. இன்னமும் அந்த நாடகம் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இன்னும் மனசில் அந்த நாடகம் வந்து அப்படியே சினிமா மாதிரி பாணியில் நல்லா இருக்குதுங்க. அந்த மாதிரி நாடகமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எந்த ஒரு நாடகம் எடுத்துட்டாலும் அதில் ஒரு வில்லன், வில்லி, குடும்பத்தை கெடுக்கிறது, ரெண்டாவது வாழ விடாத பண்ணுறது, இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியே சீரியல் எடுத்தாலே எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி வில்லத்தனங்கள் உருவாகதாங்க செய்யும். அந்த மாதிரியே நாடகம் எடுக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, மக்கள் விரும்புகிறாங்க, அதனால் அந்த மாதிரி எடுக்காங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது மெட்டி ஒலிங்க. மெட்டி ஒலி இப்போ திரும்ப ரீகேட்ச் பண்ணி சன் டிவியில் போட்டாலும் நான் அதை தொடர்ந்து உட்காந்து பார்க்க ரெடி. எனக்கு ஆனால் அந்த நாடகம் ரொம்ப சூப்பராக பிடிச்சி போச்சுங்க. உங்களுக்கு எந்தெந்த நாடகம் பிடிக்கும், எப்படி ரசிப்பீங்கங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு பிடிச்சது சன் டிவியில் மெட்டி ஒலி நாடகம். இன்னமும் எனக்கு அந்த கேரக்டரில் ஒவ்வொரு அக்கா தங்கச்சியும் ஒவ்வொரு குடும்பத்தில் எப்படி கஷ்டப்படுறாங்க, 4 பேரும் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஒரு இடம் பணக்கார இடம், ஒரு இடம் கஷ்டப்படுற இடம், ஒரு இடத்துல வந்து வீட்டுக்காரர் வந்து சைக்கோ மாதிரி நடந்துக்கிறது, சந்தேகப்படுறது, இது வந்து நேச்சுரலாக குடும்பத்தில் நடக்கிற மாதிரி ஒரு நாடகம் அமைப்பும் நல்லா இருந்ததுங்க. இப்போ இருக்கிற நாடகம்லாம் எதுவுமே பார்க்க முடியல. நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு பார்த்திங்கன்னா அதில் ஒரு தொய்வு விழுந்துடுது. அப்புறம் நமக்கு பார்க்குறதுக்கே அலுப்பாக போயிடுது. இப்போ வேறு நாடகம் பார்க்கலாம், உள்ள படம் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம மாறிடுறோம். அந்த மாதிரி நாடகம்னா ஒரு அழகாக இருக்கணும். அந்த மாதிரி நாடகமே இப்போ இல்லைங்க. எல்லோரும் நிறையா நாடகம் போடுறாங்க.
சன் டிவியில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. விஜய் டிவியில் ராஜி, மற்றது யாருமே பார்க்குறதில்ல, விஜயும் சன்னும் தான் பார்க்குறாங்க. ஆனால் விஜய் டிவியில் நல்லா இருக்குது. இருந்தாலும் எல்லா நாடகமுமே நல்லா இருக்கு. ஆனால் வில்லத்தனம் ஜாஸ்தி இல்லாமல் இருந்தால் நாடகம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனால் அந்த வில்லத்தனம் தாங்க எல்லா நாடகத்துலேயும் ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு வில்லன் கேரக்டர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்தவங்களை வாழ விடக்கூடாது, அக்கா தங்கச்சி வாழ விடக்கூடாது, இப்படி எல்லாமே தாங்க சீரியல் போகுது. ஆனால் அந்த மெட்டு வலி மட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க நாடகம். அது மாதிரி இன்னொரு நாடகம் வந்தாச்சா நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாருமே வில்லத்தனம் இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுன்னா குடும்ப ஒற்றுமையோடையும் நல்ல மனசோடையும் இருந்தாக்கா எல்லா குடும்பமும் ஒத்துமையாக இருக்கும். வில்லத்தனம் இல்லாமல் நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.